Hi friends, இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டீ கடை சமோசா தான் செய்ய போகிறோம். செய்யறது ரொம்ப ஈஸிங்க. சமோசா செய்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்ருக்குறோம். ரொம்ப ஈஸி தான். அந்த சீட்டு மட்டும் நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம சிக்கன், மட்டன், அப்புறம் அந்த காய்கறிகள், நமக்கு வெங்காயம், நமக்கு எது வேணுமோ அதை மட்டும் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு டிஷ்ஷு. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இதை நம்ம செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே ஒன்று பிச்சு காமி சாண்டி, இங்கே பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்ட்டு இருக்குதுன்ட்டு. ஓரத்துலேயும் பிச்சு காமி, அந்த கார்னர் கார்னர் பாருங்க, சாஃப்டாக இருக்குது. ரொம்ப அருமையான இது. காரம்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கேன் குழந்தைங்க சாப்பிட்றனால. இது எப்படி செய்யுதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் கோதுமை மாவு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த டம்ளரில் தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். இதில் எடுத்துருக்கிறேன். இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் எண்ணெய் வந்து காய்ச்சி காய்ச்சின எண்ணெய், இந்த காய்ச்சின எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா மேல் மாவு வந்து நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்கும். இது ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும், சூடாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாவு வந்து எண்ணெயோடு நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு இந்த மாவு தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த என்ன கேரட் பீன்ஸ் வேணுமா, வெங்காயம் மட்டும் வேணுமா, அந்த மாதிரி போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் சூடு ஆறணுன்னே நல்லா பிணைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா அமுத்தி அமுத்தி இப்படி நல்லா அமுத்தி பிணைஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும். பாருங்க, கை வச்சு பார்த்தா இப்படி உள்ளே போகணும். இந்த அளவுக்கு பிணைஞ்சிட்டு நல்லா இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. நம்ம அடுத்தது மசாலா எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு ஆறு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், ஆறு வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு எண்ணெய் வந்து நம்ம நிறைய ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றினா போதும். இந்த மசாலா செய்யறதுக்கு நம்ம வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ண தான் போகிறோம். இப்போ இந்த எண்ணெயில் அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் இல்லை, கொஞ்சமாக வதக்கிக்கலாம்.
இந்த அளவுக்கு வெங்காயம் கலர் மாறினா போதும், ரொம்பலாம் வதக்க வேண்டாம். இது கூட வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம அது ஸ்மெல்லு மட்டும்தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மாவுலேயும் உப்பு போட்டிருக்கோம். இது உள்ளே வைக்கிற மசாலாவுக்கு மட்டும்தான் அந்த உப்பு. உப்பு காரம்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுலேயே ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியா தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு அடுத்தது இந்த சமோசா சீட்டு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி நிறையாவே போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அடுத்தது சமோசா சீட்டு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. இந்த வெங்காயம் செய்கிற வரைக்கும் ஊறினா போதும். இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இப்படி நீளமாக பண்ணிக்கலாம். மாவு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து சின்னதாக வேணும்னா சின்னதாக மாவு இது பண்ணிக்கலாம். பெருசாக வேணும் அப்படின்னா பெருசாக பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா உருட்டி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ மாவில் வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. உங்களால் எவ்வளோ சன்னமாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மாவை தொட்டுக்கோங்க. நான் கோதுமை மாவு தான் எடுத்து வச்சுக்கிறேன் தேய்க்கிறதுக்கு. கொஞ்சம் இப்படி தூவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க, நல்லா ரவுண்டாக.
இப்போ இந்த அளவுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சன்னமாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கை வச்சோம்னாக்கா இப்படி நல்லா தெரியணும். பாருங்க, கை தெரியுதுங்களா? இப்போ தெரியுதோ? இந்த மாதிரி தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு ஷேப் செய்யணும். கத்தி எடுத்துக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாலு பக்கமும், இதே மாதிரி இந்த பக்கமும். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் வச்சுருக்கிறேன். இதை வந்து தோசைக்கல்ல போட்டு, இது வந்து சப்பாத்தி மாதிரிலாம் நம்ம செய்யக்கூடாது. ஒரு கொஞ்சம் செகண்ட் இருந்தால் போதும். ஒரு ஆறு ஏழு செகண்ட்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா போதும். இந்த ஈரப்பதம் வந்து போகணும். இப்போ நம்ம வந்து இப்படி திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வரும் பாருங்க. இந்த மாதிரி வரும்போது நம்ம இதை எடுத்துடலாம். இந்த முட்லி முட்லியாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டையும் அதே மாதிரியே தேய்ச்சிட்டு சைடெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோசைக்கல்ல போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ தோசைக்கல்ல போட்டு எடுத்து நம்ம வந்து ரெண்டாக அந்த சீட் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து எங்கள் பொண்ணு தான் அதை மடிக்கிறா. மடி சந்தி. இந்த பக்கம் ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு போங்க. ம் ரைட்லேருந்து லெஃப்ட்டு, மறுபடியும் லெஃப்ட்லேருந்து ரைட்டு. அவ்வளோதான். இப்போ நடுவில் நமக்கு கோன் மாதிரி வந்துடும். இந்த கோன் காமி. ம் இங்கே பாருங்க, கோன் மாதிரி வந்துச்சு. இப்போ நம்ம இதில் வந்து இந்த ஸ்டெப்பிங் வைக்கணும். வச்சு நல்லா உள்ளே அமுத்தி விட்ருங்க கொஞ்சம் டைட்டாக. கொஞ்சோண்டு வை. ஓகே, இன்னும் கொஞ்சம் எடுத்துரு, ரொம்ப நிறையா இருக்குது. ம் இப்போ நம்ம வந்து சுற்றி மைதா மாவு தடவணும். மைதா மாவு தடவத்துக்கு ஒரு ஆள் கூட. இந்த வசந்தா மைதா மாவு தடவு. சமோசா நாங்கள் மூணு பேர் செய்கிறோம். ம் இப்போ அது ஃபுல்லாகவே ஓரம், நடுவில், சைடில் எல்லாம் போட்டு இப்போ நம்ம மடித்து விட்டுறலாம். ம் ஓகே, முக்கோணமாக வந்துச்சு. அந்த பக்கம் திருப்பி காமி. ஓகே, இந்த கேப்லேயும் தடவி விட்டுரு. ம் ம் ஓகே, அவ்வளோதான். பாருங்கள், சமோசாமாக இருக்குது. அவ்வளோதான். இதை வந்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ம் சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். இன்னொன்று செஞ்சு காமிக்கிறோம். இப்போ உங்களுக்கு இன்னொன்று செஞ்சு காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு ரைட்லேருந்து லெஃப்ட்டு போங்க, மறுபடியும் ரைட்டு போங்க. ஓகே, அந்த கார்னர் வந்து சைடில் ஒரே மாதிரி வரணும். அவ்வளோதான். பொட்டணம் வந்துருச்சு பாருங்கள். ஓகே, ம் கோன் மாதிரி வந்துருச்சுங்களா? இப்போ அந்த ஸ்டப்பிங் வைக்கணும். வச்சு உள்ளே வச்சு தள்ளி விட்டு நல்லா டைட்டாக பண்ணி விட்டுருங்க. பேஸ்ட்டு போட்டு ஒட்டுறதுக்கு ஒருத்தர், தேய்ச்சி தோசைக்கல்லை போட்டு எடுக்கிறது ஒருத்தர், ஸ்டப்பிங் வைக்கிறது ஒருத்தர், மூணு பேர் சமோசா பண்ணுறோம். ம் அந்த வசந்தாட்டு கொடுத்துரு, அப்போ தான் சீக்கிரமாக ஆகும். இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம மாவு தொட வேண்டியதுதான். மைதா மாவு கொஞ்சம் எடுத்து தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். கலந்து வச்சுட்டு இதை வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். நம்ம எண்ணெயை காய வச்சு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். நாங்கள் இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு எண்ணெயில் போடும்போது சொல்கிறேன். ம் அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ம் இந்த பக்கமாக அந்த கார்னரும் நல்லா மடிச்சு விட்டுரு. அவ்வளோதான். இப்படி திருப்பி காமி. ம் சூப்பராக சமோசா ரெடி. இதே மாதிரி நாங்கள் எல்லா சமோசாவும் செஞ்சிடறோம். மைதா மாவு தான் வந்து கலந்து வைக்கணும். கலந்திங்கன்னா தான் நல்லா பசையாட்டம் நல்லா ஒட்டிக்கும். இப்போ நம்ம வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். நான் வந்து எண்ணெயை காய வச்சுக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதில் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு இது போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு போடுறேன். கொஞ்சம் உடனே திருப்பி விடாதீங்க, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, மெதுவாக இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. உள்ளே வந்து நம்ம வந்து வெங்காயமெல்லாம் வதக்கி தான் போட்டிருக்கிறோம். அதனால் வந்து இது மேல் மாவு மட்டும் வெந்தால் போதும். இந்த பக்கமும் திருப்பி வெந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம் அருமையாக. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு மாறினோடனே நம்ம இதெல்லாம் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு வெங்காயத்துக்கு ஒரு பத்து சமோசா வந்துருக்குது. உங்களுக்கு இன்னும் அதிகமாக சமோசா வேணும்னா மாவும் கொஞ்சம் சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க, வெங்காயமும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. இதோட வந்து நம்ம வந்து வெஜிடபிளும் போடலாம் வெஜிடபிளும் போடலாம் அப்புறம் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டுக்கலாம்.
நல்லா அருமையான ஒரு சமோசா பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் மாவு போட்டாலே ஒரு பத்து பதினஞ்சு பக்கம் வந்துடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா அருமையான ஒரு சமோசா நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் அருமையாக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.